நீங்க பாக்குற இந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அந்த இமேஜ் ஒரிஜினல் இமேஜ்னு நினைப்பீங்க. ஆனா இது ஒரிஜினல் இமேஜ் கிடையாது. இந்த இமேஜோட ஒரிஜினல் இமேஜ் எதுன்னா இதுதான் ஒரிஜினல் இமேஜ். இன்னொரு இமேஜ் காமிக்கிறேன். பட் இந்த போட்டோவை ஏஐ மூலமா எடிட் பண்ணி இப்படி ஷேர் பண்றாங்க.
ஒரு படத்தோட பூஜையில நான் நான் போட்டிருந்த ட்ரெஸ் அது வேற மாதிரி ஒரு ஆங்கிள், ஒரு தப்பான ஒரு ஆங்கிள் ஒரு போஸ் இருந்துச்சு. நான் போய் பார்க்கும்போதும் ஒரு செகண்ட் நானே நான் இப்படிலாம் போஸே பண்ணலையே அப்படின்னு நான் ஒரு செகண்ட் நானே யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது நான் போஸே பண்ண நானே கிடையாது அப்படிங்கிறது.
ஸோ இது பிரபலங்களுக்கு மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா இது வந்து நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். நாளைக்கு இப்போ யாருக்கு வேணாலும் நடக்கலாம். உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, யாரோட போட்டோவையும் இப்படி மாத்திட முடியும். அதுக்காக இந்த உங்களோட போட்டோவை சோசியல் மீடியால ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவங்கவுங்க விருப்பம். ஸோ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து விக்டிம் பிளேம் பண்றது கிடையாது. நம்ம வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி அப்படின்றத ஒரு சூப்பரான டெக்னாலஜி இது, அதை வந்து தப்பா யூஸ் பண்றாங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம வந்து கண்டிப்பா ரிப்போர்ட் பண்ணணும். அந்த பேஜஸ் மேல நடவடிக்கை எடுக்கணும், சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.